இப்போ பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சா வெந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ வெந்துடுச்சு. இதை எடுத்து பார்க்கலாம் தட்டில். பாருங்க. ம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ
பேசுங்க.
பார்த்தீங்கன்னா நல்லா முட்டை வெந்துடுச்சு. ஆரஞ்சு தோல் கம கமன்னு. பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துட்டு இந்த முட்டை கிண்ணி கவுச்சியே அடிக்காது உங்களுக்கு. இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா குழந்தைங்கள முட்டை கவுச்சி பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. பார்த்தீங்கன்னா இது கொய்யா பழத்தில் ஊற்றணும், சும்மா கொஞ்சம் போல் இருந்துச்சுன்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்து இந்த மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்து நல்லா பண்ணுங்க. செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அடிக்கடி செய்து கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா ஹெல்த்தான உணவு இது. நீங்களும் இது மாதிரி செய்து வீட்டில் பாருங்கள்.
சொல்லு.